لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவை, வாழ்க்கை வரலாற்றை தொடர்ச்சியாக இந்த வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சரியாக அறிந்து அதை பின்பற்றுகிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்க வேண்டும். அதே போல நாளை மறுமையிலே சுவர்க்கத்திலே அவர்களோடு நெருக்கமாக இருப்பதற்கு நம் எல்லோருக்கும் அவன் தௌஃபிக் செய்ய வேண்டும் என்று முதலிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் வந்த பிறகு மதீனாவிலே பிரதானமான மூன்று பணிகளை மேற்கொண்டார்கள் என்பதை சென்ற வகுப்புகளிலே நாம் பார்த்தோம். மஸ்ஜிதுன் நபவியை நிர்மாணித்தமை, முஹாஜிர்களுக்கும் அன்சார்களுக்கு இடையிலும் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தியமை, மூன்றாவதாக மதீனாவிலே வாழ்ந்த மக்களோடு குறிப்பாக யூதர்களோடு ஒரு உடன்படிக்கை செய்தமை, சஹீஃபத்து அல் மதீனா என்று அழைக்கக்கூடிய அந்த மதீனா சாசனத்தை எழுதியமை. இந்த மூன்றும் ஹிஜ்ரத் வந்த பிறகு உடனடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட முக்கியமான பணிகளாகும். அதே நேரத்திலே மதீனாவுக்கு வந்த ஆரம்பத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹிஜ்ரத் வந்த முஹாஜிர்களை ஹுமா யஸ்ரிப் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான காய்ச்சலை கொண்டு சோதித்தான். மதீனா காய்ச்சலுக்கு ஃபேமஸான ஒரு இடமாக இருந்தது. அங்கே அடிக்கடி காய்ச்சல் வரக்கூடிய நிலை இருந்தது. அந்த காய்ச்சல் ஹும்மா யஸ்ரிப், யஸ்ரிப் ஃபீவர் என்கிற பெயரால் பிரபல்யமாக இருந்தது. இந்த ஃபீவர் சஹாபாக்களையும், அதாவது ஹிஜ்ரத் வந்த முஹாஜிர்களையும் விட்டு வைக்கவில்லை. இதிலே சில சஹாபாக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். நின்று தொழ முடியாத அளவுக்கு அவர்களுக்கு ஜுரம் அதிகமாக கடுமையாக இருந்தது. உட்கார்ந்து தொழக்கூடிய ஒரு நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம். இதிலே அபூபக்கர், பிலால் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்றவர்கள் மிக கடுமையாக இந்த காய்ச்சலால் பீடிக்கப்பட்டார்கள்.
அவர்கள் இந்த காய்ச்சலால் பீடிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு அது தொடர்பாக சில கவிதைகளையும் அவர்கள் கூறினார்கள். இதை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து முறையிட்ட போது, இவ்வாறு அபூபக்கரும் பிலாலும் ரலியல்லாஹு அன்ஹுமா காய்ச்சலால் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரபல்யமான துஆவை செய்தார்கள். அது மதீனாவுக்கு கிடைத்த பெரிய ஒரு பாக்கியமாகும். அந்த துஆவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா கஹுப்பினா மக்கா அவ் அஷத் வஸஹிஹா வபாரிக் ஃபீ சாஇஹா வமுத்திஹா வன்குல் ஹுமாஹா ஃபஜ்அல்ஹா ஃபில் ஜுஹ்ஃபா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை செய்தார்கள். இந்த செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா கஹுப்பினா மக்கா அவ் அஷத். யா அல்லாஹ், எங்களுக்கு மதீனாவை விருப்பத்திற்குரிய ஒரு இடமாக ஆக்குவாயாக. நாங்கள் மக்காவை நேசித்த அளவுக்கு அல்லது அதைவிட அதிகமாக மதீனாவை எங்களுக்கு நேசத்திற்குரிய இடமாக ஆக்கி தருவாயாக. வசஹிஹா, யா அல்லாஹ், இந்த மதீனாவை ஆரோக்கியமான ஒரு பூமியாக ஆக்குவாயாக. வபாரிக் ஃபி சாஇஹா வ முத்திஹா, அங்கு அளக்கிற அதே போன்று நிறுக்கிற பொருட்களிலெல்லாம் பரக்கச் செய்வாயாக. வன்குல் ஹுமாஹா, இங்கிருக்கிற அந்த காய்ச்சலை வெளியேற்றி ஃபஜஅல்ஹா ஃபில் ஜுஹ்ஃபா, ஜுஹ்ஃபா என்கிற பகுதியில் ஆக்கி விடுவாயாக என்று துஆ செய்தார்கள். அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்தான். அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு பிறகு உலகத்திலேயே மிக சிறந்த இடமாக மதீனா மாறியது. அதனால் அல்லாஹு அக்பர், மதீனாவை பொறுத்தவரையில் மதீனாவுக்குள் தஜ்ஜால் நுழைய முடியாது. அல்லாஹுடைய ஒரு ஏற்பாடு. அதனுடைய எல்லைகளிலே நின்று மலக்குகள் தஜ்ஜாலை உள்ள உள்ளே செல்ல விடாமல் தடுத்து விடுவான். அதுபோல மதீனாவுக்குள் தாஊன் என்கிற பிளாக் நோய் வர மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல அங்கிருக்கிற முத்து சா, அதாவது இந்த பொருட்களை அளக்கிற முறைகள், முத்து என்று சொன்னால் ஒரு அள்ளு, இவ்வாறு இரண்டு கைகளாலும் இவ்வாறு அள்ளுவது. சா என்று சொன்னால் இவ்வாறு நான்கு தடவைகள் அள்ளுவது. இவற்றிலே அதாவது அளக்கிற போது பரக்கச் செய்யுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அதனால் மதீனாவிலே உள்ள பொருட்களில் பரக்கத் நிறைந்து காணப்படுவதை பார்க்கலாம். இந்த காய்ச்சல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் பீடித்தது.
இருந்தாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த காய்ச்சலிலிருந்து பாதுகாத்து விட்டான். அவர்களுக்கு இந்த ஃபீவர் ஏற்படவில்லை. மக்காவிலே இந்த செய்தி கேள்விப்படுகிறது. கேள்விப்பட்டு அவர்கள், அதாவது உம்ரத்துல் கதா என்கிற அந்த உம்ராவை நிறைவேற்றுவதற்காக, அதாவது ஹுதைபியாவிலே போய் திரும்பி வந்தவர்கள் உம்ரா செய்வதற்காக சென்ற போது மக்காவாசிகள் முஸ்லிம்களை கேலி செய்தார்கள். எப்படி என்றால், இன்னஹு யக்துமு அலைக்கும் வஃப்துன் வஹனத்துஹும் ஹும்மா யஸ்ரிப். உம்ரா செய்வதற்காக, அதாவது மக்காவுக்கு ஒரு டீம் வருகிறார்கள், அவர்களை ஹுமா யஸ்ரிப் யஸ்ரிப் ஃபீவர் அட்டாக் பண்ணி அவர்கள் பலவீனம் அடைந்திருக்கிறார்கள், அதாவது உடல் ரீதியாக பலவீனம் அடைந்து விட்டார்கள் என்று கேலியாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எனவே உம்ராவுக்கு சென்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் தவாப் செய்கிற போது முதல் மூன்று சுற்றுக்களில் ரமல் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். முதல் மூன்று சுற்றுக்களில் ரமல் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ரமல் என்று சொன்னால் தோளை குலுக்கி கொண்டு கொஞ்சம் வேகமாக நடப்பது, தோளை குலுக்கி கொண்டு வேகமாக நடப்பதுதான் ரமல் என்று சொல்லப்படும். உண்மையிலேயே தவாஃபுக்கு செல்லுகிற போது, ஹஜ்ஜி உம்ராவுக்கு சென்றால் தவாஃப் கட்டாயமானது. அப்படி தவாஃப் செய்யும் போது காபத்துல்லாவை ஏழு சுற்றி சுற்ற வேண்டும். அந்த சுற்று சுற்றுகிற போது, தவாஃப் செய்கிற போது வலது தோளை திறந்து வைத்துக் கொள்ள வேண்டும். வலது தோளில் உள்ள துணியை கீழாக எடுத்து தோளை ஓப்பன் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்கள் வைத்து கொண்டு மூன்று சுற்றுக்கள் அவர்கள் தோள்களை குலுக்கி கொண்டு கொஞ்சம் ஸ்மார்ட்டாக நடக்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காரணத்தோடு இதை அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் அந்த காரணம் நீங்கிவிட்டாலும் அந்த அமல் நீங்கவில்லை. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை உருவாக்குவதற்கு, இந்த அமலை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்துவதற்கு ஒரு காரணம் இருந்தது. அதுதான் மக்காவில் இருந்த குறைஷிகள், முஷ்ரிக்குகள், மதீனாவுக்கு சென்ற முஸ்லீம்கள் ஹுமா யஸ்ரிப் என்ற அந்த காய்ச்சலினால் பிடிக்கப்பட்டு பலவீனம் அடைந்து விட்டார்கள் என்று விமர்சனம் செய்த போது, இல்லை, நாங்கள் ஸ்மார்ட்டாகவே இருக்கிறோம், பலவீனம் அடையவில்லை என்பதை காண்பிப்பதற்காக அவ்வாறு செய்ய சொன்னார்கள். ஆனால் அது ஷரியத்தாக ஆக்கப்பட்டு இன்றும் ஹஜ் உம்ராவுக்கு செல்லுகிறவர்கள் தவா தவாப் செய்யும் போது தோள்களை குலுக்கி ஸ்மார்ட்டாக நடப்பது என்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இவ்வாறு அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மதீனாவுக்கு சென்ற ஆரம்பத்தில் முஹாஜிர்கள் இந்த நோய்க்கு உள்ளாக்கப்பட்டது என்பது வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல மதீனாவுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தபோது அப்துல்லாஹிப்னு உபைபுனு சலூல் என்பவன், இவன் முனாஃபிக்குகளுடைய தலைவன் என்று அடையாளப்படுத்தப்பட்டவன், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்துல்லாஹிப்னு உபைபுனு சலூல். இந்த அப்துல்லாஹிப்னு உபைபுனு சலூல் என்பவன் மதீனாவில் மிகப்பெரிய ஒரு தலைவனாக இருந்தவன். அவன் மதீனாவிலே ஒரு பெரிய லீடர். இப்படி இருந்தவன் தனக்கு பெரிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்போடு மதீனாவிலே இருந்து கொண்டிருந்தவன். இந்த நேரத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவுக்கு வந்த நேரத்தில் இவன் உடனடியாக அப்துல்லாஹிப்னு உபை இப்னு சலூல் ஏனைய மதீனாவிலே இருந்த மக்களைப் போல உடனடியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. கொஞ்சம் கடுமையாக யோசித்துத்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது இவன் எல்லோரையும் போல தூய்மையான நிலையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக நிஃபாக்கோடு தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான். இந்த நிஃபாக்கோடு அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக அமைந்தது. உண்மையிலேயே ஒரு எதிரி வெளிப்படையாக இருந்து எதிர்க்கிற போது அவனுடைய விஷயத்தில் மிக உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க முடியும். ஆனால் முனாஃபிக்தனமாக ஒருவர் நடந்து கொள்வது என்பது மிகப்பெரிய ஆபத்தாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த மிக டேஞ்சரான ஒருவனாகவே அப்துல்லாஹிபின் உபை இப்னு சலூல் என்பவன் காணப்படுகிறான். இவன் ஆரம்பத்திலேயே நிஃபாக்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனால் இவனை மக்காவில் இருந்த முஷ்ரிக்குகள் பயன்படுத்தி கொண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்ப்பதற்கான ஒரு கருவியாக இவனை அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே இவனுக்கு சொன்னார்கள் அல்லது கடிதம் எழுதியிருந்தார்கள், நீங்கள் எங்களுடைய தோழருக்கு இடம் கொடுத்து விட்டீர்கள். அவர்கள் எங்களுடைய தோழர் என்று சொல்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. எங்களுடைய தோழருக்கு நீங்கள் இடம் கொடுத்து விட்டீர்கள், நாங்கள் அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்லுகிறோம், நீங்கள் அவரை கொலை செய்ய வேண்டும் அல்லது அங்கிருந்து நீங்கள் துரத்த வேண்டும். மதீனாவில் வைத்து கொலை செய்ய வேண்டும் அல்லது மதீனாவிலிருந்து வெளியேற்ற வேண்டும், அல்லது நாங்கள் எல்லோரும் மொத்தமாக வந்து உங்களோடு சண்டை செய்து உங்களுடைய பெண்களை எல்லாம் நாங்கள் மானபங்கப்படுத்துவோம் என்கிற ஒரு மிரட்டலை அப்துல்லாஹிபின் உபை பின் சலூலுக்கு மக்காவில் இருந்த முஷ்ரிக்குகள் அனுப்பி வைத்த போது அப்துல்லாஹிபின் உபை பின் சலூல் அந்த மிரட்டலை அடிப்படையாக வைத்து மதீனாவில் இருந்த காபிர்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சண்டை செய்வதற்காக ஒன்று சேர்த்தான். இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், இவ்வாறு குறைஷிகள் உங்களை மிரட்டக்கூடிய செய்தி எனக்கு கிடைத்தது, ஆனால் நீங்கள் அதை நம்பி உங்களுடைய மக்களோடு நீங்கள் சண்டை செய்ய போகிறீர்களா? அதாவது மதீனாவில் இருக்கிற உங்களுடைய சகோதரர்களோடு நீங்கள் சண்டை செய்ய போகிறீர்களா என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு இதனுடைய பாரதூரத்தை, மதீனாவிலே சண்டை நடைபெறுவதன் பாரதூரத்தை உணர்த்திய போது அவர்கள் நிலைமையை புரிந்து கொண்டு அங்கிருந்து கலைந்து சென்றார்கள். இந்த நேரத்தில் மீண்டும் எச்சரிக்கை விடுத்தார்கள். மதீனா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போன முஹாஜிர்களை பார்த்து இவர்கள் எச்சரிக்கை விடுக்கிறார்கள், மக்கா முஷ்ரிக்குகள், நீங்கள் யத்ரிபுக்கு போய்விட்டீர்கள், ஆனால் நாங்கள் வருவோம், உங்களை பூண்டோடு அழிப்போம் என்று எச்சரிக்கை விடுத்தார்கள். ஆனால் அல்லாஹுடைய உதவியால் அவர்களுடைய எந்த ஒரு எச்சரிக்கையையும் முஸ்லிம்கள் பொருட்படுத்தவில்லை. இருந்தாலும் கூட ஒரு பீதி இருக்கத்தான் செய்தது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக கடுமையான பாதுகாப்பை சஹாபாக்கள் வழங்கி கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் ஆரம்ப கட்டம், மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போன ஆரம்ப கட்டம், ஹிஜ்ரி முதலாம் ஆண்டு நடைபெறக்கூடிய விஷயங்களாகும். அப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான பாதுகாப்பு கொடுத்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு இரவில் யாராவது தங்குவார்கள் அவர்களுக்கு பாதுகாப்புக்காக வேண்டும். இவ்வாறு தங்கிக் கொண்டிருக்கிற போதுதான் சூரத்துல் மாஇதாவினுடைய அறுபத்தி ஏழாவது வசனம் இறங்குகிறது. வல்லாஹு யஅசிமுக மினன்னாஸ், அல்லாஹ் மனிதர்களிடமிருந்து உன்னை பாதுகாப்பான் என்கிற வசனம் இறங்குகிறது. அல்லாஹ் மனிதர்களிடமிருந்து உன்னை பாதுகாப்பான் என்கிற சூரத்துல் மாயிதாவினுடைய அறுபத்தி ஏழாவது வசனம் இறங்குகிறது. இந்த வசனம் இறங்கியதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்து சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ் இன்சரிஃபு அன்னி, மக்களே எனக்கு இப்போது பாதுகாப்பு தேவையில்லை, நீங்கள் போகலாம். ஏனென்றால் ஃபகத் அஸமனி அல்லாஹு அஸ்ஸ வஜல், நிச்சயமாக அல்லாஹ் என்னை பாதுகாத்து விட்டான் என்று சொன்னார்கள். இந்த செய்தி சுனன் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆதாரபூர்வமான செய்தியாகும். அதே போல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக ஒரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய துஆ செய்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு மதீனாவுக்கு சென்ற ஆரம்பத்தில் அப்துல்லாஹிப்னு உபைப்னு சலூல் என்கிற இந்த முனாஃபிக்கினுடைய சதி திட்டங்களால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவில் இருந்த முஷ்ரிக்குகளிடமிருந்து பல மிரட்டல்களையும் எதிர்ப்புகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது என்கிற இந்த வரலாறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்தின் ஆரம்பத்தில் காணப்பட்ட மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வாறு ஹிஜ்ரத் வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியை நிர்மாணம் செய்கிறார்கள். முஹாஜிர்களையும் அன்சார்களையும் சகோதரர்களாக ஆக்குகிறார்கள். சஹீஃபா அல் மதீனா என்று சொல்லக்கூடிய அந்த மதீனா சாசனம் எழுதப்படுகிறது. இதற்கு இடையிலே காய்ச்சலால் பீடிக்கப்படுகிறார்கள். அதிலிருந்து சுகம் கிடைக்கிறது. இந்த நேரத்தில் அப்துல்லாஹிப்னு உபைபுனு சலூல் என்கிற இந்த முனாஃபிக் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறான். அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக அமைந்தது. ஆஹ் இருந்தாலும் கூட மதீனாவில் இருந்த சஹாபாக்கள், அன்சார்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பல தடவைகள் வந்து அவனை மன்னித்து விடுமாறு வேண்டினார்கள். அதாவது மஸ்லஹ ஆம்மா என்று சொல்லக்கூடிய பொது நன்மையை கருத்தில் கொண்டு அவனை கொலை செய்யாமல் அவனை பழிவாங்காமல் மன்னிக்குமாறு அவர்கள் வேண்டிக் கொண்டதனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை ஒன்றும் செய்யாமல் விட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கு பிறகுதான் இந்த டோர்ச்சர்கள் அதிகரித்த பிறகுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவ்வாறு கடுமையாக டார்ச்சர் பண்ணக்கூடிய சிரமங்களை தரக்கூடியவர்களோடு சண்டை செய்வதற்கான அனுமதிகளை வழங்கினான். அது தொடர்பாக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்புகளிலே நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவை சரியாக படிப்பதோடு இந்த சீராவை ஏனையோருக்கும் கொண்டு செல்ல நமக்கு தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.